என்னத்தை வேணால் நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் கோடி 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 ரூபாய் கொடுத்தா கூட ஒரு செகண்ட் நேரத்தை நம்மளால் வாங்க முடியாது. That is very certain. நேரம் இல்லைன்ற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன் சார், திட்டமிட்டு செயல்படுவேன் அப்படின்ட்டு போனார். நண்பார்ந்தவர்களே, நம்மள பல பேர் என்ன சொல்கிறோம், எனக்கு நேரம் இல்லை அப்படின்றோம். நோ டைம், எனக்கு படிக்க நேரம் இல்லை, உடற்பயிற்சி செய்ய நேரம் இல்லை, குழந்தைகளோட செலவு பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, மேல் படிப்பு படிக்க நேரம் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் நம்மளை விட எவ்வளோ சாதனை படித்தவங்களாக இருக்காங்களா இல்லையா? ஒரு நாட்டுடைய பிரதமர், ஒரு நாட்டுடைய ஜனாதிபதி எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு பெரிய பிரம்மாண்டமான நிறுவனத்துடைய ஒரு நிர்வாக இயக்குனர், பத்தாயிரம் பேர்களை அவங்க சூப்பர்வைஸ் பண்ணணும். அவங்களுக்கும் அதே இருபத்தாறு மணி நேரம் தானே, நமக்கும் இருக்கக்கூடிய நேரம் தானே அவங்களுக்கும். அவங்க எப்படி ஒரு பெரிய பிரம்மாண்டமான சாதனையை செய்ய முடியுது? இது எல்லாம் ஒரே ஒரு காரணம் தாங்க. நேரத்தை நம்ம சிக்கனமாக செலவு பண்ணணும், பிளான் பண்ணணும், திட்டமிடணும், திட்டத்து பிரகாரம் அதை நம்ம செயல்படுத்தணும், கொஞ்சம் யோசனை பண்ணணும், புத்திசாலித்தனமாக யோசனை பண்ணணும். என்கிட்ட ஒருத்தர் வந்தார், ஒரு பெரிய கம்பெனி எக்ஸிக்யூட்டிவ். அவர் சொன்னார், சார் எனக்கு நேரமே இல்லை சார் அப்படின்னு வந்தார். அவருக்கு வந்து ஒரு சின்ன எக்ஸசைஸ் கொடுத்தேன். என்ன எக்ஸசைஸ் கொடுத்தேன்னா, இதை பாருங்கள், இது வந்து ஒரு ஒரு ஜாருங்க, இது வந்து ஒரு ரஸ்க் இருக்கக்கூடிய ஒரு பேக். அவர்கிட்ட என்ன சொன்னேன், இந்த ரஸ்க் எல்லாத்தையும் இந்த ஜாரில் அடுக்குங்கன்னு. அவர் என்ன பண்ணார், அடுக்க ஆரம்பித்தார். இதை அடுக்கிட்டே இருக்கார் அவர். அவர் நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்த்தீங்களான்னா அது பாட்டு தூக்கி அப்படி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போடுறாரு. போட்டுட்டு அது ஃபில்லப் ஆகிடுது, மூடி மூட முடியல அவரால். சார் இது என்ன சார், ஜ ஜாடி சின்னதாக இருக்குது சார், ரஸ்க்கு அதிகமாக இருக்குது சார் அப்படின்னாரு. அவர்கிட்ட சொன்னேன், கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், இது தாங்க ஜாடி, இதுக்கு தான் நீங்கள் மேனேஜ் பண்ணணும், உலகத்தில் வேறு ஜாடியே கிடையாது. ஆனால் இந்த மொத்த ரஸ்க்கும் அதில் அடிக்கு தான் ஆகணும், என்ன செய்யலாம், கொஞ்சம் யோசனை பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் யோசனை பண்ணார். சரி சார் அப்படின்ட்டு அந்த ஜாடிலுக்கு ஏற்கனவே போட்ட எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேப்பரில் வைக்கிறாரு. பேப்பரில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா அடுக்கிறாரு, பொறுமையாக அடுக்கிறாரு. பொறுமையாக அடுக்கி அதை சரியாக அப்படி வச்ச உடனே மொத்த ரஸ்க்கும் அதில் போய் உட்காருது. அவரால் மூட முடியுது.
அவர் மூடினதுக்கப்புறம் இதுதான் அந்த ரஸ்க்கு ஜாடி மொத்தத்தையும் அதை வச்சுட்டார். அதில் அது ஆன உடனே அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் இதெல்லாம் கற்றுக்கிட்டீங்க? சார் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு இருக்கக்கூடிய நேரம் இவ்வளோ தான். இந்த ஜாடி எப்படி ஒரு ஃபிக்ஸட் கெப்பாசிட்டியோ அதே மாதிரி எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இருக்கக்கூடிய நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடம் தான், ஒரு நிமிடத்துக்கு அறுபது செகண்டு தான். அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது சார். அப்போ என்ன செய்யணும் நான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னா, க்ளீனாக பொறுமையாக பிளான்டாக ஒர்க்கை பண்ணணும். இது இதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் இது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்குது அந்த ஜாரில், சின்ன சின்ன பீஸெல்லாம் நான் போட்டேன். அப்படி போட்டோம்னா அதே ஜாரு அதே ரஸ்க்கு, அது எப்படி சார் போய் உக்காந்துது? இப்போ யோசனை பண்ணி கற்றுக்கிட்டேன் சார். சரி என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். இனிமேல் என் வாழ்க்கையில் நேரம் இல்லைன்ற வார்த்தையை நான் சொல்ல மாட்டேன் சார், திட்டமிட்டு செயல்படுவேன் அப்படின்ட்டு போனார். எதற்காக இந்த எபிசோடு உங்களுக்கு நான் இந்த எக்ஸசைஸோடு போட்டேன் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்போம். என்னத்தை வேணால் நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாம், ஆனால் கோடி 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 ரூபாய் கொடுத்தா கூட ஒரு செகண்ட் நேரத்தை நம்மளால் வாங்க முடியாது. That is very certain. So from today you understand that within the time available, like within the space available, we have to arrange all the risk. அதே மாதிரி within the time available, how am I going to uh, do all my work? That is intelligent thinking. That is the way great people are made. இந்த பதிவு மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்களான்னா எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்களான்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக இது போன்ற பயனுள்ள பதிவுகளை நாங்கள் ஏற்றிட்டு வரோம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.